திருத்தணிகை நாட்டினிலும் தெள்ளு தமிழ் பாட்டினிலும் கருத்தினிலே உனை நிறைத்த பக்தர் மன வீட்டினிலும் விருப்பம் என வேல் பிடித்த வேழமுகன் சோதரனே பெருங்கருணை பேரழகே வருவாய் இதுசமயம். வேரை பிளந்தெடுத்த வாழை கன்றினைப் போல் ஊரை துறந்து விட்டு உழைத்திடவே வந்தவர்க்கு பாறை அள்ளித்தந்த பன்முகத்து வேலவனே தீராவரம் எனவே வருவாய் இதுசமயம். ஓங்காரம் சொல்லிவிட்டு ஓய்ந்துறங்கும் நெஞ்சினிலே ரீங்காரமாக வந்து வட்டமிடும் வேலவனே ஆங்காரம் இல்லாத ஆனந்தம் தந்தருள நீங்கா விளக்காக வருவாய் இதுசமயம். வில்லும் வளைந்திடவே வேகம் முறும் அம்பினைப் போல் சொல்லும் பணிந்திடவே சொல் கருத்தும் தீர்க்கமுற எல்லோரும் கேட்டு வந்து நன்மை பெற எந்தனுக்கு வெல்லும் சொல் தந்தருள வருவாய் இதுசமயம். யாதும் தந்து விட்டும் எங்க வைக்கும் வேலவனே ஏதோ ஒன்றினையே தேட வைக்கும் பாலகனே போதும் என்ற மன தெளிவு பெற எந்தனுக்கு ஓதும் தமிழாக வருவாய் இதுசமயம். தேர்கொண்ட பேரழகை தெவிட்டாத தெள்ளமுதை நேர்கொண்ட பார்வையிலே உள்வாங்க கண்ணீரண்டாய் தீர்பிரளா தமிழினையும் நொடி வழுவாரத்தினையும் சந்ததிக்கு தந்தருள வருவாய் இதுசமயம். அப்பிருந்த மரத்துளையில் கால் நுழைத்த குரங்கினுக்கும் தோப்பிழந்து துறவிழந்து மதிப்பிழந்த செல்வருக்கும் மூப்பு வந்த முதியவர்க்கும் நடுக்கடலில் வந்து நிற்கும் காப்பும் மரக்கலம் எனவே வருவாய் இதுசமயம். பொல்லாத சூரனையும் கொடியாக பூண்டவனே கல்லான பேரினையும் கரை தூருக்கும் ஆண்டவனே எல்லோரும் பகை மறந்து உன்னடியைச் சேர்ந்திடவே நல்லோரின் நாயகனே வருவாய் இதுசமயம்.
எத்தனையோ தீங்குகளை யாரெனக்குச் செய்தாலும் அத்தனையும் மற்றவர்க்கு செய்யாமல் நான் மறந்து பித்தன் என்று பெயர் வரினும் உந்தன் அடியே நினைக்கும் சித்தம் எனக்கருள வருவாய் இதுசமயம். மனத்துக்கு ஒவ்வாத காரியங்கள் தான் செய்து சினத்துக்குள் சிக்குண்டு சீர்குலைந்த பேர் தமக்கு கனக்கும் இதயத்தில் சூழ்ந்திருக்கும் பனி விலக்க தினம் உதிக்கும் கதிரெனவே வருவாய் இதுசமயம். தவறெனவும் சரியெனவும் பிரித்துணரும் பக்குவமும் எவர் வரினும் சாயாது சீர்தூக்கும் ஓர் குணமும் இவற்றாலே வரும் இடரை தாங்குகின்ற மனபலமும் தவறாமல் எனக்கருள வருவாய் இதுசமயம். இதுவும் அதுவும் என்ன வரங்கள் பல கேட்டாலும் எது எனக்கு உகந்ததென்று நீ அறிய வேண்டுமன்றோ. அது அதனை அதற்குரிய நேரத்தில் தந்தருள பதம் பணிந்து பாடுகிறேன் வருவாய் இதுசமயம்.